தந்தையை இழந்து மனநலம் பாதிக்கப்பட்ட இளைஞர் தினசரி மருத்துவமனைக்கு சென்று தனக்கு மருந்து கொடுத்து கொன்றுவிடுமாறு மருத்துவமனை ஊழியர்களிடம் தொல்லை. மனநலம் பாதித்த அந்த இளைஞரை காவல் சார்பு ஆய்வாளர் மீட்டு சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மன நோயாளிகள் பிரிவில் சிகிச்சைக்காக சேர்த்துவிட்ட மனிதாபிமானம் மிக்க செயல். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே மனநலம் பாதிக்கப்பட்டு சுற்றித் திரிந்த இளைஞரை மீட்ட சார்பு ஆய்வாளர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்த்த சம்பவம் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இளையான்குடியை அடுத்துள்ள சாலை கிராமம் வடக்கு வலசை பகுதியைச் சேர்ந்தவர் ராமு மகன் சுரேஷ். இவர் தந்தை ஓட்டுநராக பணிபுரிந்து உயிரிழந்து விட்டார். இந்நிலையில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் சுரேஷுக்கு மன அழுத்தம் காரணமாக மனநிலை பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சென்று மருத்துவமனை ஊழியர்களிடம் தனக்கு மருந்து கொடுத்து தன்னை கொன்று விடுமாறு தொல்லை கொடுத்ததாக சொல்லப்படுகின்றது. இந்நிலையில் சாலை கிராம காவல் நிலையத்தில் சார்பு ஆய்வாளராக பணிபுரியும் பிரேம்குமார் இதுகுறித்து தகவல் அறிந்த நிலையில் அவரை தன்னுடைய சொந்த முயற்சியால் மீட்டு சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மனநல பிரிவில் சிகிச்சைக்காக சேர்த்தார். இந்த சம்பவம் அப்பகுதியினர் மத்தியில் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.